தற்கொலை பண்ணிக்கலான்னு தோண்டும், சூசைட் அட்டம்ப்ட் வரும். இல்லை தேவையில்லாத மலைகளில், காடுகளில், கடலில் குளிச்சிங்கன்னா ராசிக்கு இரண்டாவது வீடு அறம், பொருள். நிறைய பொருள் சேர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க ரிஷபராசிக்காரங்க. கிழக்கு வடக்கு, வடக்கு திசை பார்த்த மாதிரி ஆஃபீஸோ வீடோ அமைஞ்சா உங்களுக்கு யோகம். சத்திரன் சூத்திரன், நீங்கள் ஒரு வியாபாரி, இருந்த இடத்துக்குள்ளே இருந்தே வியாபாரம் பண்ணி வாழ்க்கையை கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க. நிலராசி, சொத்து பத்தெல்லாம் உங்களுக்கு இருக்கும், பூர்வீக சொத்தும் உங்களுக்கு இருக்கும். இந்த ரிஷபராசியில் 3 நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருக சீரிட நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் சிவன். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். மிருக சீரிடத்துக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணுமே உங்க வீட்டில் ரிஷபராசியில இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறனால உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அலைஞ்சி திரிஞ்சு ஃபேன் காற்று இல்லாமல் வெயிலில் நின்று நீங்கள் வேலை பார்க்கவே மாட்டீங்க. ஃபேனு இல்லைன்னா ஏசி ரூமு, ஒரே ரூமில் உட்கார்ந்து சம்பாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்போ உங்களுக்கு தான் இன்னைக்கு குரு பெயர்ச்சி, ரிஷபராசிக்கு தான் குரு பெயர்ச்சி. படிச்சுக்கிட்டு இருக்கிற நல்ல படிப்புடைய பெண்களோ ஆண்களோ டாக்டர் ஆகலாம், டீச்சர் ஆகலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், இன்னும் விற்காத பொருள் இருக்கக்கூடிய விற்பனை பிரதிநிதி ஆகலாம். இப்படி ஒரு தன்மை உங்களுக்கு குரு பெயர்ச்சி உண்டு. இந்த 3 நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக இருக்க வேண்டிய ரிஷப ராசிக்கு குருபலன் இருக்கிறனால கால தாமதமாக இருந்த கல்யாணம் நடக்கும். காதலிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கிடைச்ச பொண்ணே கிடைக்கும். இதுதான் எனக்கு வேணும், இதுதான் என்னுடைய படிப்பு, நான் இப்படித்தான் இருக்கணும்னு கேட்குற தன்மை உடையவங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த ரிஷபராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திர கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய அம்சம் உடையவங்க 25 வயசுக்குள்ளேயே சொத்து, சுகம், வண்டி, வாகன யோகங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
25 வயசுக்கு மேலே நீங்கள் சொந்த ஊரில் இருக்க முடியாது. பாஸ்போர்ட் எடுக்கணும், ஃபாரின் போயிட்டு வரணும், இல்லை உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் பிரவேசம் பண்ணணும். இப்படி பிரவேசம் பண்ணீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு 25 வயசுக்கு மேலே நீங்கள் யோகாதிபதியாக இருப்பீங்க. ஆனால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. குடல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்குது, ஒரு சர்ஜரி ஒன்று இருக்குது, தேவையில்லாத இன்சிடெண்ட்டு ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முதல்ல உங்கள் உடம்பை பார்க்கணும். நல்லா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்து வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் பிறந்துடும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், வீடு கெட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க வீடை கட்டுவாங்க. ஆனால் பூர்வீக சொத்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஒரு இழப்பையே ஏற்படுத்தி கொடுக்கும். அது இல்லாமல் இன்னும் ஒரு யோகமும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. அம்மாவுடைய மூளை நீங்க தாய் பேச்சைத்தான் கேட்பீங்க. அது ஒரு கட்ட கால வயசு. 15 வயசுலேருந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு அடுத்து ஒரு 18 வருஷம், ஒரு 13 ஒரு 18, 13 10 23, 23 8 32 ராகு மகாதசை நடக்கும். கொடிய தசை, யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய நேரம் உண்டு. வீணான பிரச்சனைகளை உங்களை முறைச்சா அடிச்சிடுவீங்க. அப்படி ஒரு கோபமான ஒரு நேரமும் உண்டு. குணத்தை இழந்திருப்பீங்க. இருந்திருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு குரு பகவான் வக்ர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு. நோய் வந்தாலும் சரியாயிடும். ஒரு சர்ஜரி பண்ணா கூட அந்த புண்ணும் சரியாயிடும். ஆனா நீங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க மனைவியை மதிக்கணும். இந்த ரிஷபராசி ரோகி நட்சத்திரத்துக்கு 2 மனைவி ஆனா இருந்தாலும் மொதத்தாரம் நிற்காது. காதலிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த காதல் நிற்காது. என்கேஜ் வரைக்கும் போகும், ஆனா உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. ரெண்டாவதா குடும்பத்துல பார்த்து அப்புறம் பிடிச்சிருக்கணும் தான் உங்களுக்கு நிற்கும். தீராத சர்ப்ப தோஷத்துல நீங்க இருப்பீங்க. உங்க முன்னோரை நினைங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாத்தா உயிரோட இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு ஆகாது. அந்த தாத்தா இறந்து அவருடைய ஆத்மாவை உங்களுக்கு தான் கொடுப்பாரு. உங்களுக்கு மறுஜென்மம். உங்க தாத்தா உயிரோட இருந்தாருன்னா உங்களுக்கு சர்ஜரி நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும், தற்கொலை பண்ணிக்கலான்னு தோண்டும், சூசைட் அட்டம்ப்ட் வரும். இல்லை தேவையில்லாத மலைகளில் காடுகளில் கடலில் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனை வரும், கண்டம் வந்துட்டு போகும். உங்கள் தாத்தா இறந்திருந்தாருன்னா உங்களுக்கு மறுஜென்மம்.
ஒரு 30 வயசு வரைக்கும் நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் உங்க தாத்தா தான், துர்கா அம்மா தான், காளி தேவதை தான். இவரைத்தான் நீங்க கும்பிடணும். இதே ரிஷப ராசியில மிருகசீரிடன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அரசியலில் நீங்க பிரவேசமாகலாம், உயர்ந்த நிலைக்கு வரலாம். ஏன்னா செவ்வாய் 7 வருஷத்துல ஒரு 3 5 வருஷம் செவ்வாய் வச்சுட்டு 18 வயசு ராகு தசை, 18 5 23 வயசுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கண்டம் வந்திருக்கும். உயிர் பிழைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுஜென்மம் இல்லை, ஆயுசு 100. இந்த 23 வயசு தாண்டவொடனே உங்களுக்கு குருபலன். நீங்க ஒரு டாக்டர், பெரிய டீச்சர், பெரிய உயர்ந்த பதவி கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு தான் நிறையா கிடைக்கும். அப்படியாப்பட்ட நேரம் உங்க ஜாதகத்துல இன்னைக்கு குரு பலன் வேற இருக்கு. லாட்ரி வாங்கினா கூட கோடி ரூபாய் அடிக்கும். அந்த ஒரு தன்மையும் இந்த ரிஷபராசிக்காரங்கள்ல இந்த மிருக சீரிட நட்சத்திரத்துக்கு உண்டு. நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் முருகக்கடவுள், இல்லைன்னா திருச்செந்தூர் முருகக்கடவுள். திருச்செந்தூர் முருகக்கடவுளை வந்து ஒரு 25 வயசுக்கு மேல இருக்கவங்க போகலாம். 5 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய ரிஷபராசி மிருகசீர நட்சத்திரத்துக்கு உள்ளவங்க ராகுவுடைய சாரம் நடந்துகிட்டு இருக்கிறனாலையும் கடல்லையும் குளிக்கலாம், நாகங்களை வழிபடலாம், முன்னோரை வழிபடலாம். நீங்க போக வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். அந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு முன்ன ஒரு 3 சித்தர் ஜீவ சமாதி இருக்கும். அந்த ஜீவ சமாதிக்கு உண்டான அமைப்பை கொடுத்துட்டு நாளி தீர்த்தம் குளிச்சுட்டு கடல்ல குளிச்சுக்கிட்டு கோயில் முற்புறத்துல சூர தேங்காய் உடைக்கிறதுல ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர்கிட்ட தன்னுடைய ஆசைகள் தேவைகளை சொல்லி சூறை உடைச்சிட்டு நடந்து போய் சாமி பார்த்துட்டு கோயில் உட்பிரகாரத்துல குரு பகவானுக்கு தனி சன்னதி, அங்க போய் குரு பகவானை வழிபட்டு வந்தா படிப்புல சிறந்து விளங்குவீங்க. அரசு வேலை கிடைக்கும், அதிகார தோரணையான வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இருக்க வேண்டிய கருத்து வேறுபாடு போகும். கால தாமதமான ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு குருபலன் வேணும். ரொம்ப நாள் ஆசையில வீடு கட்டணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களுக்கு கிரகம் பிரவேசமாகும். ஆச்சலா குரு பிரவேசம்தான், அதை கிரக பிரவேசம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு கிரக பிரவேசமா இருக்கு. தூங்குனாலும் காசு கிடைக்கும். உட்கார்ந்தே இருந்தாலும் அமைதியா உட்கார்ந்தா கூட உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆயிடும். ஆனா நீங்க பெண் ராசி. அப்ப இந்த ஜாதகத்துல ரிஷப ராசியில வந்து ஆணுடைய தன்மையுடைய அமைப்பு நட்சத்திரம் வந்து மிருகசீட நட்சத்திரம். ஏன்னா அது செவ்வாய்க்கு அதிபதியானது.
அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரமும் சூரியனுக்கு அதிபதியானது. அப்படி ஒரு தன்மை உடையனால உங்களுக்கு தான் குரு பலன் அதிகம். ரிஷபராசிக்காரங்க சூப்பராக இருப்பீங்க. ஆனால் ஒரு கட்ட காலம் 25 வயசை தாண்டது தான் கஷ்டம். அதை தாண்டறதுக்கு உண்டான அமைப்பு தான் முன்னோரையும் குலதெய்வத்தையும் முறையாக வழிபட்டுக்கிட்டு வந்து அந்த நாகதோஷத்துக்கு உண்டான சாந்தியை கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு அதிகம். ரெண்டு தாரம் வராது. கணவன் மனைவி பிரிஞ்சு போக மாட்டீங்க. அற்புதமான வாழ்க்கை, இறைவனுடைய அனுகிரகத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமண வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபட்டால் நீங்கள் யோகக்கார் தான்.